எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய subject, is it practically impossible to become Karmatheeth? ஒரு ஆத்மா இப்படி தான் சொல்கிறாங்க, கர்மாதீத் அவஸ்தை, கர்மங்களை வென்ற நிலை அடையிறது வந்து ப்ராக்டிக்கலி நடக்காத விஷயம். மனிதனாக பிறந்துட்டா, சரீரம் எடுத்துட்டாவே காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசையில் ஈடுபடாமல் இருக்கவே முடியாது. நூற்றுக்கு நூறு பாஸ் ஆகுறதுன்றது பியாண்ட் இமேஜினேஷன், நடக்காத காரியம் அப்படின்னு ஒரு ஆத்மா அபிப்பிராயம் பண்றாங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். பரமாத்மா ராஜயோகத்தில் என்ன சொல்றாருன்னா, எல்லாருமே, ஒருத்தர் இல்லை, பூமியில் இருக்க எட்நூறு கோடி பேருமே அவங்கவுங்க கார்மிக் அக்கௌண்ட்டை ஜட்ஜ்மெண்ட் டேக்கு முன்னாடி முடிச்சிருவாங்க அப்படின்றார். ரெண்டு வழியில் ஆத்மாக்கள் வந்து அவங்கவுங்க கர்ம கணக்கை முடிக்கிறாங்க. ஒன்று, எல்லாரும் உலகத்தில் எட்நூறு கோடி பேரும் எல்லாருமே ராஜயோகியாக இருந்தாலும் சரி, ராஜயோகியா இல்லைனாலும் சரி, அவங்க உடலில் நோய் வந்து அவங்க பண்ண பாவத்துக்கு பாவ கர்ம அதோடைய பலனை அனுபவிச்சிடுறாங்க. இது ஒன்று. இதை தான் பைபிள் என்ன சொல்றது, பாவத்தின் சம்பளம் மரணம்னு சொல்லுது. ரெண்டாவது, ராஜயோகிகளுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம், அது பேரு மன்மனா பவ. தன்னை ஆத்மாவென உணர்ந்து ஆத்மாவை தந்தை அன்பா நினைவு செய்தா நம்ம அறுபத்தி மூணு ஜென்மமா துவாபர கலியுக காலங்களில் செய்த பாவத்தை நினைவினாலே அழிச்சிடலாம். இதுக்கு அர்த்தம் ராஜயோகிகள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே பாவத்தை இப்படி அழிச்சிடறாங்களான்னா கிடையாது. ராஜயோகிகள் கூட உடல்ல நோய் வந்து அனுபவிக்கிறாங்க. ஆனால் அந்த பர்சன்டேஜ் வந்து மாறும். எப்படி வச்சுக்கலாம், நூறு பர்சன்ட் வச்சுக்கோங்களேன், தொண்ணூறு பர்சன்ட் நினைவில் அழிச்சிருவாங்க, பத்து பர்சன்ட் உடல் அனுபவிப்பாங்க. அந்த மாதிரி பாக்கி உலகத்தில் இருக்கிற எல்லாரும் ராஜயோகம் பக்கமே வராதவங்க உடல்லே அந்த கர்ம கணக்கை அனுபவிப்பாங்க. இப்படி தான் இந்த ட்ராமா டிசைன் செய்யப்படும். அப்போ ராஜயோகிகள் ஸ்பெஷலான, ஆமாம் ஸ்பெஷல். ஏன்னா அவங்க ஐயாயிரம் வருஷம் இங்கே தான் இருக்காங்க. ஓகேவா? ஸோ அவங்க தான் அறுபத்தி மூணு ஜென்ம பக்தி பண்ண வேண்டி வருது. அதிகமான பாவமும் இவங்க தான் பண்ண வேண்டிய நிலமை வருது. இப்போ கலியுகத்தோட கடைசியில் ஒரு அஞ்சு பிறவி வரான்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நிறைய பாவம்லாம் இருக்காது. அப்போ உடலை அனு அனுபவிக்கிறது வந்து பெரிய விஷயமா இருக்காது. அறுபத்தி மூணு ஜென்மம் வெறும் பாவம் மட்டும் பண்ணிருந்தா கேன்சரு, எய்ட்ஸ், இதை மாதிரி கொடுமையான நோய் வந்து தான் கணக்கு வழக்கம் முடிக்க வேண்டியிருக்கும். ஸோ அதுக்கு ஈஸியஸ்ட் மெத்தடு இந்த நினைவு. ஓகே, இந்த மாதிரி ஏன் ஒரு சிந்தனை வருது, அதாவது கர்மாதீத்தே ஆக முடியாது அப்படின்னு ஏன் சிந்தனை வருதுன்னா, அவங்கவுங்க அனுபவம் அப்படி. அப்படின்னா என்ன, ஒரு படிக்கிற பையன்னு வச்சுக்கோங்க, மாங்கு மாங்குன்னு படிக்கிறான், நைன்டி பர்சன்ட் எடுக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அவன் என்ன முடிவுக்கு வருவான் தெரியுமா? நூற்றுக்கு நூறு எடுக்கவே முடியாது, ஏன்னா எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், ஆனாலும் எனக்கு வரல, அப்போது யாராலையும் முடியாது. இது ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு தியரி இப்படி. ஆனால் வாழ்க்கையில் நிறைய எக்ஸப்ஷன்ஸ் நம்ம பார்க்குறோம். அதில் ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். அண்ணாமலை, பிஜேபியோட முன்னாள் மாநில தலைவர்.
அவர் ஐஏஎம் ப்ரிப்பேர் பண்ணுறாரு, அது கூட ஐஏஎஸ்க்கான எக்ஸாம் எழுதுறாரு, அப்புறம் ஐபிஎஸ் ஆனார், அது உங்களுக்கு தெரியும். ரெண்டு எக்ஸாமும் ஒரே நாளில் வருது, ஒரே டைமில் வருது. அப்போ இவர் ரெக்வஸ்ட் பண்ணி டைம் மாத்துறாரு. டாடா கிட்ட மெசேஜ் அனுப்பிச்சு ஃபர்ஸ்ட் டைம் டாடா அவங்க வந்து அந்த ஐஏஎம் கொஸ்டின் பேப்பர் வந்து காலம்பரம் நடக்கிற எக்ஸாம் மத்தியானத்துக்கு மாற்றிருக்காங்க. இவருக்கு காலம்பரம் வந்து ஐஏஎஸ் கவர்மெண்ட் இது மாற்ற மாட்டாங்கன்றதால இது ப்ரைவேட்டாக இருக்கிறதால இதை மாற்ற சொல்லி ரெண்டு வேற வேறு டைம். எப்படி ரெண்டும் ஒரே டைம்ல படிக்கும்? ரெண்டும் கஷ்டம் இல்லையா பாஸ் ஆகுறது? எப்படி பிளான் பண்ணுறாருன்னா, அவர் இது படிக்கும்போது சில ஃப்ரெண்ட்ஸு ஐஏஎம் படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பேருக்கு எனக்கு இதில் இன்புட் கொடு, அதை இன்புட் கொடு, இதை இன்புட் கொடு, அதாவது அவங்கெல்லாம் படிச்சுட்டு அதோட சாராம்சம் மட்டும் அனுப்பு அனுப்புவார். அதே மாதிரி அந்த ஐபிஎஸ்க்கு ஐபி ஐஏஎஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுற அதுக்கும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டு வாங்க வைக்கிறார். ஸோ இவராக உட்காந்து ரெண்டும் படிச்சா ரெண்டுத்துலையும் நல்ல மார்க் வாங்க, ரெண்டுத்துலையும் செம்ம டிஸ்டிங்ஷனோட பாஸ் பண்ணியிருக்காரு. இப்போ முடியாதானா முடியும். அது அப்புறம் என் பசங்க, எனக்கு ட்வின்ஸ் இருக்காங்க இல்லையா, அதில் ரெண்டு பேருமே பிரில்லியன்ட் தான் பசங்க. அதில் சின்னவன் வந்து பெரியவரோட ஒரு அஞ்சாறு மார்க் எக்ஸ்ட்ராவே வாங்குவான். ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போகிறேன், இவன் நைன்டி எயிட் எடுக்கிறான்னு வச்சுக்க சின்னவ, பெரிய வந்து நைன்டி ஃபைவ் எடுப்பான். அந்த மூணு நாலு பர்சன்ட் எப்படி டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்னு சின்னவளை கேட்டால், அவ சின்னவ பியூட்டிஃபுல்லான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தா. அவன் என்ன தெரியுமா கொடுத்தா, பெரியவ எப்படின்னா அவளுக்கு என்ன தெரியுன்றதை எக்ஸாமில் எழுதுவா, அதுக்கு அவங்க நைன்டி ஃபைவ் போடுறாங்க, நான் அவங்க என்ன எதிர்பார்க்குறோம் அதை எழுதுறேன், அதனால எனக்கு நைன்டி எயிட் கிடைக்குது அப்படின்னு சின்னவ சொன்னான். நான் ஸ்கூலில் படிக்கும்போது மேக்சிமம் சொல்கிறேன், இதுதான் உண்மையும் கூட, நைன்டி த்ரீ பர்சன்ட் மேலே எனக்கு மார்க் வந்ததே கிடையாது, வந்ததே கிடையாது. அப்போ பாக்கி செவன் பர்சன்ட் நான் எடுக்கவே இல்லை. எல்கேஜிலேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நான் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்ததே கிடையாது. நான் செகண்ட் ரேங்க் தான் எடுத்திருக்கேன் மேக்ஸிமம் எடுத்தது. ஃபோர்த் ரேங்க் எடுத்திருக்கிறேன், ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஃபெயிலாக இருக்கேன் ஹிந்திலெல்லாம், இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்ததே கிடையாது. அப்போ நான் முடிவு பண்ண முடியுமா? அதாவது நைன்டி த்ரீ பர்சன்ட் தான் எடுக்க முடியும், அதுக்கு மேலே நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுக்கவே முடியும். எடுக்கிறவன் இருக்கான்ல, அதனால தான் அவன் எனக்கு முன்னாடி இருக்கான். ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என் குழந்தை படித்தது வேலம்மாள். உங்களுக்கு தெரியும், நீட் எக்ஸாம் வந்து எழுபது எழுநூற்றி இருபது மார்க்குக்கு எக்ஸாம் வைப்பாங்க. என்னோட கூட படித்த ஃப்ரெண்டு அவன் டாக்டராக இருக்கான். அவன் பொண்ணு ஸ்கூலில் வந்து டோட்டல் இருக்குல்ல ஃபர்ஸ்ட் மார்க்கா மொத்தமே ஒரு ஆறு மார்க்னா எடுக்கல, அவன் அவ்வளோ ஃபுல்லாக மார்க் எடுத்துட்டா. என்ன சொல்ற, டுவெல்த்தில் மார்க்கு. ஆனால் நீட்டில் அவளுக்கு எவ்வளோ தெரியுமா மார்க்கு? இருநூற்றி பதினஞ்சோ முந்நூறுன்னு தான், எழுநூற்றி இருபதுக்கு. அவ்வளோ டஃப் அவளுக்கு. ஆனால் வேலம்மாளில் படிக்கிற ஒரு பையன் எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது எடுத்திருக்கான். அப்போ எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது எடுக்கிற பசங்க இருக்காங்கல்ல. அப்போது நம்மளால எடுக்க முடியலன்றதுனால அப்படி கிடையாது. Karmatheeth is possible.
இந்த டிராமாவோட டிசைன் நம்ம புரிஞ்சுக்கணும். யாராவது ஒருத்தர் பிறவி எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த பிரிவு, இந்த பிரிவு, அடுத்த பிரிவு, இந்த பிரிவுன்னு எடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். ஜட்மெண்ட் டேக்கு தான் வீட்டுக்கே போக முடியும். ஆனால் நைன்டீன் சிக்ஸ்டி நைனில் இந்த லேக்ராஜ் என்ற வைர வியாபாரி நூற்றுக்கு நூறு பாஸ் ஆகிறார். அவர் எங்கே இருக்கார் இப்போ? சூட்சும வதனத்தில் அங்கேயே இருக்கார், வீட்டுக்கு போக முடியாது. அதான் டிராமாவோட டிசைன். பாக்கி எல்லாரும் நூற்றுக்கு நூறு பாஸ் ஆகலைன்னு திருப்பி நீங்கள் ஒரு சரீரம் எடுத்து நடிப்பீங்க. இப்போ இவருக்கு அப்புறம் நைன்டீன் சிக்ஸ்டி நைன்லேருந்து டூ தௌசண்ட் செவன்டீன் வரைக்கும் பரமாத்மா வந்து ஒரு தாதி சரீரத்தில் வந்தால் கிளாஸ் எடுத்தார். அப்போ இந்த பிரம்மா கூட்டின்னு வந்து கிளாஸ் எடுத்து வருவார், கிளாஸ் எடுப்பார், போவார். ஏன்னா அவரோட சூட்சும உடலோட பிரம்மா வருவார், பரமாத்மா ஆத்மாவாக வருவார். புருவத்தின் மத்தியிலிருந்து கிளாஸ் எடுத்தாங்க. இது ஆத்மா புரிதல் இருந்தால் தான் ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ண முடியும். இல்லைன்னா இந்த தாத்தா வந்து கிளாஸ் எடுத்தார், thirty six to sixty nine வந்து பிரம்மாவே அவருக்கு இஷ்டத்துக்கு வந்த கதையெல்லாம் சொன்னார் அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கும். Sixty nine to two thousand seventeen இந்த பாட்டியை அவங்க கதை சொன்ன மாதிரி தெரியும். யாருக்கு இந்த நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு அப்படி தான் தோணும். அப்போ அவர் கர்மாதீத் ஆனதுனால தான் அவர் அங்கே உட்காந்துருக்கார். நூற்றுக்கு நூறு பாஸ் ஆனதுனால தான் அங்கே உட்காந்துருக்கார். ஸோ நம்ம முயற்சி பண்ணுறோம், நம்மளால் பாஸ் பண்ண முடியலன்னா உடனே கர்மாதீதம் ஒரு அவஸ்தையே இல்லை, அது ப்ராக்டிக்கலாக பாசிபிளே இல்லைன்னு நினைக்கிறது வந்து அவ்வளோ கரெக்டான சிந்தனை கிடையாது. இப்போ நான் என்னோட எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் வந்து உண்மையாக சொல்கிறேன், இந்த ராஜயோகத்தில் வந்து நம்பர் ஒன், சத்தியுகத்தில் ஒன்பது லட்சத்தில் வரணும், இதுக்கெல்லாம் நான் வரவே இல்லை. நான் வந்தது சிவனை ரொம்ப பிடிக்கும்னு நினச்சும் ராஜயோகம் கற்றுக்கல. எனக்கு சிவனை ரொம்ப பிடிக்கும், இன்றைக்கும் பிடிக்கும், என்றைக்கும் பிடிக்கும். அதனால தான் நான் சிவபக்தனாகவே இருந்துட்டு இருக்கேன். எனக்கு கடன் அடையணும், அவ்வளோதான். நான் என்ன நினச்சேன், வந்தேன் ஒரு ஆறு மாசத்துல கடன் அடையணும்னு நினச்சேன், அடையவே இல்லை. ஒரு ஸ்டேஜில் நான் பரமாத்மா என்ன சொல்லிட்டேன்னா, நீ வந்து எனக்கு ஹெல்ப்பே பண்ணுறது இல்லை அப்படின்னு காரசாரமாக சொல்லிட்டேன். இப்போ பரமாத்மா அடுத்த நாள் வாணியில் என்ன தெரியுமா சொல்கிறாரு, நான் வந்தது வந்து உன் கடன் அடைக்கிறதுக்கு கிடையாது, உன் பிஸ்னஸை பார்க்க வரல, உன் தொழிலை பார்க்க வரல, என்னுடைய வேலை வந்து பதித்த பாவனன், தூய்மை இல்லாதவரோட தூய்மையாக்க தான் என் வேலை, இதுதான் என் பிஸ்னஸ், உன் பிஸ்னஸை பார்க்கறது என் பிஸ்னஸ் கிடையாதுன்ட்டார். கிளியராக சொல்லிட்டாரா? நெக்ஸ்ட் டே, சரி நீ என்ன பாவத்தை அழிக்கிறதுனா உன் வேலை, காலம்புறது சாயந்தரம் வரைக்கும் அப்படியே உட்காந்துறேன் நான். தன்னை ஆத்மாவென உணர்ந்து ஆத்மாவை தந்தையை அன்பா நினைவு செய்யும் போது எனக்கு வேற எந்த சிந்தனையும் வரலன்னா அந்த மாதிரி ஒரு இருபது நிமிஷம் நான் இருந்தேன்னா கர்மாதீத் தான், முயற்சி பண்ண உட்காந்துடுறேன்னு சொல்லிட்டேன். அடுத்த நாள் பரமாத்மா வாணியில் என்ன சொல்றாருன்னா, நீ நினைச்ச மாதிரி அடுத்த செகண்ட் டே இப்படியெல்லாம் வந்து கர்மாதீத அவஸ்தையே வராது, டிராமா முடியும் போது தான் உனக்கு அந்த அந்த நிலை வரும், கர்மாதீத நிலை வரும் அப்படின்ட்டார். அதுக்கு அடுத்த நாள் வாணியில் நான் அம அமிர்த வேளையில பரமாத்மா கிட்ட சொல்றேன், அப்போ நீ வாழவும் விட மாட்ட, சாவும் விட மாட்ட, என்ன டிராமா உண்டு?
கடன் அடைஞ்சா சந்தோஷமா இருப்பேன்னு நினச்சேன், அதை அடைக்க மாட்டேன். கேட்டால் உன் கர்ம கணக்கு நீ அடைச்சிக்கோ, அது உன்னோட பாடு, நீ பார்த்துக்கோன்ற. சரி, உன்னோட வேலை பதித்தா பாரு, தூய்மையில தான் தூய்மை ஆக்குறேன்னா ஒரேடியாக உட்காடுறேன், பாவத்தை அழிக்கிறேன், உட்காடுறேன், கர்மாத்தீதாக்கி விடுன்னா அதுவும் பண்ண மாட்டேன். அதுக்கு பரமாத்மா அடுத்த நாள் வாணியில சொல்றாரு, நீயே ரொம்ப எக்ஸைட் ஆகுற, நீயே ரொம்ப டென்ஷன் ஆகுற, இது டிராமான்னு பாரு. நீ இப்போ கர்மாத்தீத ஆகுற, ஓகே, என்ன பண்ணுவ அதுக்கப்புறம்? பிரம்மா மாதிரி சூட்சுமத்தில் கொஞ்ச நாள் உட்கார வேண்டியிருக்கும். அப்புறம் அட்வான்ஸ் பர்த்னு ஒரு பிரிவு எடுக்க வேண்டியிருக்கும். இங்கே சேவைக்கு தேவைப்படுதில்ல. உன்னை நம்பி ஒரு ஜீவன் இருக்காங்களா உங்கள் வீட்டில்? அப்பா அப்பா அம்மா இருந்தாங்க, மனைவி, குழந்தைகள், இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, இவங்களையும் பார்க்கணும்ல. எல்லாம் வந்தாங்க ரெண்டு நாள்ல ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் கர்மாதீதை போயிட்டே இருந்தாங்கன்னா அப்புறம் என்ன ட்ராமா இது? அப்போது இந்த கர்மாதீத அவசியம் என்னைக்கு கிடைக்கும்? ஃபினிஷிங் டைம்ல கிடைக்கும்ன்றார். ஸோ இதெல்லாம் புரிஞ்சிருக்கிறதால தான் நம்ம பண்றோம். பரமாத்மா என்ன சொல்ற, சூட்சமத்துல தவறுகள் நடக்கும்ன்றார். அதாவது நமக்கு தெரியாது நம்ம தப்பு பண்றோம்னு, ஆனா தப்பு நடந்திருக்கும் நம்ம வழியா. நம்ம அன்பா சொல்லியிருப்போம், ஆனா அது சில பேரை காயப்படுத்தியிருக்கும். அந்த காயப்படுத்துறதுனால அவங்க ரொம்ப நொந்து நூலா இருப்பாங்க. ஆக்சுவலா வந்து ராஜயோகத்துல அதுல கிளியர் டெஃபினேஷன் பரமாத்மா சொல்லியிருக்க என்னன்னா, நான் சொல்றதுக்கு மட்டும்தான் நான் ஜவாப்தாரி, நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு கிடையாது. நான் என்ன சொல்றேனோ அதுக்கு தான் நான் ஜவாப்தாரியை தவிர நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு கிடையாது. ஒரு ஆத்மா கமெண்ட்ல என்ன போடுறாங்கன்னா, நீங்க என்ன வேணா நம்பிட்டு போங்க, அதை யூடியூப்ல சொல்லி நிறைய பேர் நம்ப வைக்காதீங்க. இப்பயும் கிளியரா சொல்றேன், ராஜயோகத்துல பரமாத்மா என்ன சொல்றாரோ அதை சொல்றதுக்கு தான் இந்த யூடியூப் சேனலே. என்னோட சொந்த கருத்தை திணிக்கிறது கிடையாது. நான் பதினாறு வருஷமா ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்றேன். இது வரைக்கும் சொல்றேன், ஒருத்தரை கூட நீங்க திருமணம்லாம் பண்ணிக்காதீங்க, இது கடைசி பிறவி, அதனால இறைவனையே நினைவு பண்ணிருக்கேன் இருபத்தி நாலு மணி நேரம் நான் சொன்னது கிடையாது. ஒருத்தரை கூட நான் யூடியூப் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் போட்டுட்டு இருக்கேன். எங்கள் அப்பா அம்மா இறந்த அன்னைக்கு கூட டெட் பாடி வச்சு கூட யூடியூப் வீடியோ அதை மாதிரி நீங்கள் சேவை பண்ணுங்க, ஒருத்தருக்கு சொன்னது கிடையாது. எனக்கு சிவன் மேலே பைத்தியம், நான் பண்ணிட்டு போறேன், உங்களுக்கும் அந்த பைத்தியத்தனம் வந்தால் பண்ணுங்க, அவ்வளோதான். ஆனால் ராஜயோகத்தில் இது சிவன் சொன்னதுன்னு தான் நான் சொல்றேனே தவிர, இது அவர் சொன்னதுனால நீ கடைப்பிடிச்சே ஆகணும்னு நான் சொல்லலை. எங்களுக்கு கிளியரா தெரியும் எத்தனை பேர் சத்தியகம் வருவாங்க, எத்தனை பேர் திரேதாயுகம் வருவாங்க, யாரும் அந்த பக்கமே வரமாட்டாங்கன்னு கிளியரா தெரியும். இப்போ நான் ஏன் மண்டை போட்டு உடைச்சணும்? வேற தர்மங்கள் இருக்குல்ல, இப்போ இஸ்லாம் இருக்கு, கிறிஸ்டியானிட்டி இருக்கு, அவங்களுக்கு மதம் மாற்றணும்னு ஒரு கான்செப்டே இருக்கு, கான்செப்டே இருக்கு. நம்மளதுல அப்படிலாம் கிடையவே கிடையாது. எனக்கு வந்து என்ன இது போட போறாங்கன்னா, பிரம்மகுமாரி சர்டிஃபிகேட் கொடுக்க போற போறாங்கன்னா, Premanandhan Narayanan யூடியூப் சேனல் நடத்தி இத்தனை பேர் பிகேவா மாத்தினாரு, அவருக்கு வந்து பொன்னாடை போத்துகிறோம், இதுக்காக அலைஞ்சுன்னு இருக்கோம்? கிடையவே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த நான் சொல்ல தரேன். இது எப்படி நம்ம இதுன்னா கடைசியில் எல்லாருக்குமே தெரிஞ்சிடும், உலகத்தில் இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். என்ன தெரிஞ்சிடும்னா, நம்மளாம் ஒரு உயிர், அவங்களுக்கு கிடைச்ச உடலை இயக்கிட்டு இருக்கோம். உயிருக்கு ஒரு தந்தை இருக்கிறார், அவர் பேர் பரமாத்மா, அவருடைய இயற்பெயர் சிவன், உலகம் வரும் அல்லா ஜஹோ காடுன்னு சொல்றதுன்னு உலகத்துக்கே தெரிஞ்சிடும். நீங்க பெருமைப்பட்டுக்கலாம். பிரேமானந்தனார்ன்ற ஒரு யூடியூப் சேனல்லாம் நான் என்னைக்கே முன்னாடி கேட்டேன், ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டேன், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கேட்டேன். எனக்கு அப்படி தெரிஞ்சதுக்கு இது தெரிய வைக்கிறதுக்கான ஒரு சின்ன முயற்சி. பரமாத்மா என்ன சொல்றாரு, இது எப்படி தெரியும்னா, யூரோப்ல இருந்து ஒரு தலைவர் ஒருவர், அவர் சொல்லுவார், அப்ப உலகம் கட கட கடன்னு நம்ப ஆரம்பிச்சிடும். அந்த தலைவருக்கு எப்படி தெரியும்? அவர் Premanandhan Narayanan சேனல் பார்க்கலாம். நீங்க கேட்கலாம், Premanandhan Narayanan தமிழ்ல தானே போடுறாரு, அவர் யூரோப்ல இருக்க இங்கிலீஷ் தானே தெரியும். இப்போதான் இங்கிலீஷ் சப்டைட்டிங்களோட நான் சொல்ல Premanandhan Narayanan வீடியோ போடுறத பார்த்து தான் ஒருத்தர் வருவார் நான் சொல்லலை. இந்த மாதிரி முயற்சி எடுக்கிறவங்களது அவங்க பார்த்துப்பாங்க. இல்லை வேற எப்படி தெரிய போகுது? ஏன்னா அங்கேயும் சென்டர்ஸ்லாம் இருக்கு, இங்கிலாந்துல சென்டர் இருக்கு, யூரோப்ல சென்டர்ஸ் இருக்கு. அங்கே போக போகும்போது அந்த தலைவருக்கு தெரிஞ்சிருக்கலாம், அப்போ அவர் அந்த வீடியோவில் சொல்லலாம், அது காட்டு தீ மாதிரி உலகம் ஃபுல்லாக பரவலாம், மக்கள் எல்லாரும் ஃபாலோ பண்ணலாம், நடக்கும்ல. சரியா? ஸோ கர்மாதீத் நிலை வரவே வராதுன்னு நினைக்கிறது எப்படின்னா, நம்ம பார்வையிலேருந்து பார்க்கறதுனால அப்படி தெரியுது. அப்போ பரமா ஆகிறவங்கலாம் எப்படி ஆகிறாங்க? எஸ்பெஷலி சுவாமி விவேகானந்தர் பாருங்க, அவர் நினைச்ச போய் உட்கார்ந்தா யோகா பண்ணி போகணும்னு நினச்சி தான் உட்கார்ந்தாரு. ஆனால் அவரால் தேவி கிட்ட வந்து இது கேட்க முடியல, சக்தியை கேட்க முடியல. இது பக்தியில் நடந்தது தான். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஃபாரின் டூர்லாம் போனார், சிக்காகோ வந்தார், அப்புறம் இந்தியா ஃபுல்லாக லென்த் பிரெத்துக்கெல்லாம் போனார், அப்புறம் வந்து இந்த விவேகானந்த கேந்திரா இதோட இதெல்லாம் ஸ்தாபனம் எல்லாம் பண்ணார். எல்லா வேலையும் பண்ணிட்டோம்னு நினச்சாரு. போய் அந்த மலையில் போய் உட்காந்தாரு கன்னியாகுமரியில், கிளம்பி போயிட்டாரு. அதுதான் பக்தியில கர்மாத்தீது. ஓகேவா? அவர் திரும்பி பிறவி தான் எடுத்தாரு, நமக்கு தெரியும், ராஜயோகம் தெரிஞ்சனாலும் தெரியும். ஸோ பக்தியில நிறைய பேர் பண்றாங்க, புத்திசத்துல நிறைய பேர் பண்றாங்க, கிறிஸ்டியன் பாதிரியார்கள் சில பேர் யோகா பண்ணி யோகா பண்ணி அவங்க அவங்க லெவல்ல பண்ணி அவங்களும் பாஸ் ஆகி போறாங்க. அதாவது அவங்களோட பிறப்போட என்ன நினைச்சாங்களோ அதை பண்ணி முடிச்சுட்டு போறாங்க. So Karmatheeth is possible, hundred percent possible. அதுக்கு என்ன தேவைன்னா அந்த அளவுக்கு முயற்சியும் போடணும். பாருங்க, இது ஸ்கூலில் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற விஷயம் கிடையாது. ஸ்கூலில் கிளாஸில் வந்து நாற்பது பேர் தான் படிக்கிறாங்க, நாற்பது பேரில் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. எட்நூறு கோடியில் ஒம்பது லட்சம் பேர் வர்றதுன்றது பெரிய சாதனை தான். அந்த சாதனை பண்ணுறதுக்கு முயற்சி அந்த லட்சணத்தில் இருக்கணும். சும்மா ஆசைப்பட்டாலாம் நடக்காது, முயற்சியும் இருக்கணும், கன்சிஸ்டன்சி இருக்கணும், அவங்க தான் ஜெயிப்பாங்க. ஓகே, அந்த ஆத்மா கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன்னு அர்த்தம் நினைக்கிறேன். ஆக்சுவலாக அது ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா, பக்குவமாக கேள்வி கேட்குறாங்க, நமக்கு கொடுக்க வேண்டிய பேசிக் மரியாதை கொடுக்குறாங்க, நம்மளும் அதுக்கு பேசிக் மரியாதை கொடுக்குறோம். அவங்க வேற கருத்து எடுத்துக்கலாம், அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அதோட அது அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம். நான் இன்னைக்கு கூட வருத்தமே படுறதில்லை.
அவங்க வருத்தப்படக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். கடைசியில் அவங்களுக்கு எல்லா உலகமே தெரியும் தெரியுமா, நான் ஆத்மா, நம்ம எல்லாரும் ஆத்மா தான் எல்லாருமே புரிஞ்சுக்கும் போது எனக்கு இது பத்து வருஷத்துக்கு முன்னாடி தெரியுமே, நான் ஏன் அதை சீரியஸாக சிந்திக்கலை அப்படின்னு அன்னைக்கு வருத்தப்படக்கூடாதுன்னு மட்டும்தான் என்னோட வருத்தம், வேற ஒன்றுமே கிடையாது. அவங்க வருத்தப்படலைனாலும் எனக்கு வருத்தம் கிடையாது. ட்ராமா அப்படின்னு புரிஞ்சு நகர்ந்து போயிட்டே இருப்பேன் நான். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.